வணக்கம், welcome to kikku papa channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி வச்சு மொறு மொறுன்னு snacks செய்ய போகிறோங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த அரிசி பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேயே ஊற வச்சு அதை வந்து காய வச்சு மிக்சிலேயே வந்து அரைச்சி எடுத்திருக்கேங்க. ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேங்க. தேவையான அளவுக்கு மசாலா ஆட் பண்ண போகிறோம். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேங்க. காரத்தை ஏற்றதுக்கு போல் நீங்கள் 3/4 ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, அதே போல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணதுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கருப்பு எள்ளு சீரகம் ரெண்டுத்தில் எதனா ஒன்று இருந்தால் கூட பரவாயில்லைங்க, ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கீங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது கொதிச்சு வரும்போது நம்ம அரிசி மாவு ஆட் பண்ணும்போது கரெக்டாக இருக்குங்க. அதனால தான் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவுக்கும் ஒரு கப் அளவுக்கு தண்ணிக்கும் கரெக்டானதாக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க அரிசி மாவு ஆட் பண்ணதுக்கப்புறமா. இது பார்த்திங்கன்னா அரிசி மாவு ஆட் பண்ணுற ஸ்டேஜில் அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மற்ற ஸ்டேஜிலலாம் வந்து ஹை ஃப்ளேமில் இருந்தால் கூட பரவாயில்ல. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. அதே பாத்திரத்தில் விட வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது சூடாக இருக்குங்க. அதனால் என்ன பண்ண போகிறேன்னா ஃபஸ்ட்டு ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அந்த சூடுலேயே இன்னும் நல்லா வேகுங்க. அதுக்காக தான் நல்ல ஈரப்பதெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்தும் உங்களுக்கு மிதமான சூடு இருக்கும். ஓவராக சூடு தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா கையில் எண்ணெய் இல்லைன்னா தண்ணி நனைச்சிக்குங்க. நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்குங்க. இது வந்து தொட்டு பார்க்கும்போது தெரியும் பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். அந்த மாவு பார்த்திங்கன்னா உங்கள் கையில் ஒட்டாத பதத்துக்கு இருக்கணும். எடுத்து பார்க்கும்போது இந்த பதத்தில் இருந்துச்சுன்னா தான் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ரவுண்டர் ஷேப்பில் எடுத்திருக்கேங்க உருண்டை. அதை சப்பாத்தி மாவு பெருசு பெருசாகவே எடுத்துக்கோங்க, சின்ன சின்னதாக வேண்டாம். ஒரு 4லேருந்து 5 உருண்டை வர அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். எடுக்கும்போது கையில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிட்டு உருண்டை போடிங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. நம்ம நார்மலாக சப்பாத்தி தரட்டும் இல்லைங்க, அந்த சப்பாத்தியோட கல் அப்படின்னா வீட்டில் வந்து நார்மலாக பிளேட் இருக்கும் இல்லைங்க, அதாவது தட்டு, அதை வந்து நான் லைட்டாக கவுத்து போட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேங்க. ஏன்னா பச்சரிசி மாவு வந்து அப்படியே ஒட்டிடக்கூடாது, அதுக்காக தான். அதே மாதிரி நம்ம சப்பாத்தி தரட்டு இல்லைங்க, அதுலேயும் லைட்டாக எண்ணெய் தடவிடுங்க. இப்போ வந்து அரிசி மாவு கொஞ்சமாக எடுத்துட்டு நம்ம ரவுண்டு பிடிச்சி வச்ச உருண்டையில லைட்டாக டிப் பண்ணிவிட்டு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா தரட்டி எடுத்துக்கோங்க. மெலிசாவே தரட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கரெக்டான பதத்தில் வருங்க, விரிசல் எதுவும் வராது, மாவு ஒட்டிடாதுங்க. அதுக்காக தான் ரெண்டுத்துலேயும் வந்து எண்ணெய் தடவுறோம்.
இந்த ஷேப்பில் தான் வரணும்னு இல்லைங்க, ஏன்னா நம்ம கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். இப்போ நாலா பக்கமும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா நீட்டு வாக்கில் தான் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க போகிறேன். நீங்கள் வந்து முக்கோண ஷேப்பில் இல்லை பாக்ஸ் ஷேப்பில் இந்த மாதிரி கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம், உங்கள் சாய்ஸ் தான். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு 4 பக்கமும் கட் பண்ணி எடுத்துடுங்க. எடுத்ததுக்கப்புறமா கத்தியை வச்சு அதே மாதிரி நீட் நீட்டாக வந்து இதே மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு இந்த நீட்டில் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதா இருந்தால் கூட எடுத்துக்கலாம். பட் நான் நடுவுலேயே வந்து கட் பண்ணி எடுத்துட்டேங்க. ஏன்னா வந்து ரொம்ப பெருசாக இருந்தால் சாப்பிட பிடிக்காத மாதிரி ஃபீல் இருக்கும், அதனால தான். இப்போ இந்த ஷேப்பில் இருக்கும்போது கரெக்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நீங்கள் அப்படியே கூட போட்டு எடுக்கலாம், உங்கள் சாய்ஸ் தான். இப்போ இதே போல் வந்து எல்லா மாவையும் வந்து பண்ணி எடுத்துக்கோங்க. எடுக்கிறதுக்கும் ஈஸியாக வருங்க. ஏன்னா மாவு கரெக்டாக அளவில் ஒரு கப் அளவு பச்சரிசி மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி போட்டு எடுங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, அப்புறம் கஷ்டமாயிடும். அவ்வளோதாங்க, எல்லா மாவையும் இதே போல் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேன் வச்சுக்கிறேங்க. அந்த பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததை போட்டுருங்க. ஃபஸ்ட்டு தள்ளி தள்ளியே ஆட் பண்ணிவிடுங்க. போட்ட உடனே வந்து திருப்பி விட்டுறக்கூடாதுங்க, அப்படியே விட்டுருங்க, நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம லைட்டாக வந்து கிளறி விட்டுக்கலாங்க. நம்ம பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக தான் போட்டிருக்கோம், அதனால் ரெண்டு பக்கமே வந்து எண்ணெயில் சீக்கிரமாகவே வெந்துடுங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கரண்டியை வச்சு லைட்டாக வந்து கிளறி விட்டுருங்க. அதாவது திருப்பி கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து எடுத்து எடுத்து விட்டுருங்க ரெண்டு பக்கமும், அப்போ தான் வெந்துடும். நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகும், அந்த ஸ்டேஜில் வந்து எடுத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம போடும்போது எண்ணெயில் பார்த்தீங்கன்னா நிறைய பபுள்ஸ் இருக்கும் இப்போ போடும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பபுள்ஸ்லாம் இல்லை பாருங்கள், நல்லா அடங்கிடும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலான்னா எண்ணெயெல்லாம் இருத்துட்டு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக எண்ணெய் இருக்காதுங்க நீங்கள் சாப்பிடும்போது கூட. அதனால் குட்டீஸ்க்கு கூட செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வந்து பேலன்ஸ் இருக்குல்லங்க, அதையும் இதே போல் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேங்க. ஃபஸ்ட்டு சொன்ன போல தாங்க, எல்லாத்தையும் தள்ளி தள்ளி ஆட் பண்ணிக்கோங்க. போட்ட உடனே திருப்பி விடாமல் ரெண்டு பக்கமும் வேக விடுங்க. அதுக்கப்புறமா லைட்டாக கிளறி விடுங்க. இதே மாதிரி நல்ல பபுள்ஸ் வருங்க. நல்லா பபுள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறமா எண்ணெயெல்லாம் இருத்துட்டு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக செஞ்ச snacks recipe பார்த்தீங்க. அரிசி மாவை ஊற வச்சு செய்யணும்லாம் அவசியம் இல்லைங்க, டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபியாக இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா ஓவரால் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் தான் எடுத்துச்சு. மொறு மொறுன்னு பசங்க snacks கேட்டாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. கடையில் வாங்காமல் வீட்லேயே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு snacks ரெசிபியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் கிக்கு பாப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.